ஓடுறாளுங்க ஓடுறாளுங்க ஓடுறாளுங்க. எங்க ஓடுறாளுங்க? குஞ்சு தேடின்னு ஓடுறாளுங்க.
ஐயோ என்னை காப்பாத்து சத்தம் வரணும். அவனை எங்கடா நான் கண்டுபிடிச்ச கூட்டத்துல? ஆய் ஆய் மலை போகிறான். நேரம் போ, நேரம் போ. அடிக்கிற அடி ஐயோ ஐயோன்னு கேட்கிற பிறகு. ஏய் அவனா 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 ஆ விடாத. சத்தம் வரல, சத்தம் வரல பாரு. ஏய் சத்தம் வரல, சத்தம் வரல பாரு. ஐயோ கத்துற பாரு.
தண்ணி தண்ணி, ஐயோ மானாடிதே, தண்ணி தண்ணி, ஆ ஐயோ அம்மா தண்ணி, ஆ என்ன சொம்பு மட்டும் மூஞ்சிக்கிட்டே வந்து போகுது, தண்ணி காணுமே தண்ணி. எப்பா உயிர் போகிற நேரத்தில் உன்னை தான் கூட்டும் போனோம்.
யா
ஏன்னு கேட்டால் அவன் பொட்டுன்னு போயிட்ட பிறகு தான் தண்ணி ஊற்ற விடுறது. மொத்த தண்ணி குடிச்சிட்டு எடுத்து சொம்பு உள்ள வச்சுக்கோ. உயிர் போகிற நேரத்தில் இவனை கூட்டும் போங்களேன். நீ ஊற்றின தண்ணி நீ என் நெஞ்சிக்கும் என் வயிற்று உள்ளே இறங்கவே இல்லை. எப்படி என் அடி?
நான் அடிச்சேன் பாடுறா, அதெல்லாம் என்னடா அடி?
என்ன மாதிரி பொண்ணுட்டிகளை ஈத்து போட்டு அடிக்கிற ஆம்பளை வர சொல்லு.
ஐயோ ஐயோ என்னை காப்பாத்துங்க. ஏன் அழுகுற? என்னாச்சு?
என்னை பார்த்து பொட்டன்னு கேட்டால அந்த பொட்டை,
ஆமா
அவளை நான் ஜாட்டி எடுத்து போய் அடிக்கலான்னு நோங்கினேன்.
நோங்கன.
அதான் எனக்கு தெரியும்.
அப்ப அங்க அடிச்சது யாரு?
அவனா என்ன நானு ஐயோ என்னை காப்பாத்துக்கு நான் தான் கத்தேன்.
அடி வாங்கிட்டு கத்தது யாரு? ஓடி கண்மேட்டி. இதுக்கு மேல போற.
அவ என்ன அடிச்சுக்கிற அந்த ஓட்டம் பாரு கருவாடு.
ஏய், நீ என்ன போன, நான் போற மாதிரி.
நீ போறியா? நீ போறியா? போ போ. இல்லை போ, ஒன்றும் இல்லை போ. அந்த வழியா போவாத, கருப்பு நாய் படுத்துங்குது. இந்த வழியா ஓரமா போ. அவன் முதுகு பாடுறான், அவனுக்கு முதுகு வரத்தா 4 வீட்டு ஜன்னல் ஆகும் போலது. நீ போயா, ஏதோ போற பழுக்க வாங்கின்னு வர போற. அவ இல்லைங்க, என்ன ஆச்சு? அவ இல்லை. ஐயா ஐயா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
ஒரு பொட்டை நாயை பார்த்து கடா நாய் தெரிஞ்சு போய் தான் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் கடா நாய் தெரிஞ்சு போய் ஒரு பொட்டை நாய் அடிக்க வருதுன்னா அது இப்போ தான் பார்க்குறேன். அவன் 4:30 மணிக்கு தான் குழப்பிக்குவான். அடிச்சு அவன் சூத்த கிழிங்களா?
இப்போ இதுக்கப்புறம் தான் தெரியுது தெரியுது. விடு விடு விடு. எங்கே தாங்கிறாங்க தெரியுதா பாரு.
என்ன அடிச்சவன் மட்டும் என் கிட்ட வந்து அவன் மாட்டினா எலுமிச்சை மழை பிழிகிற மாரி பிழிஞ்சிடுவான் நான். யாருன்னு நினச்சிக்கினேன். அவள் மட்டும் என் பக்கத்தில் வந்து நிற்கிட்டான். அப்புறம் பாரு, அவளை தூக்கி போட்டு ஒரே நக்கா நக்கிடுவேன்.
இப்படியான பந்து அங்கே போய் பார்த்தீங்க இங்கே.
ஐயா, அந்த ராமர் கலர் சேலை கட்டியிருந்தாலும் அவள் தாங்க என்னை அடிச்சா ஓட்டம்பர கருவாடு. அவ கண்டி என் கையில் மாட்டாத இருந்தா பிச்சு ஒதிரிடுவோம் ஒதிரி.
வீடியோ ஓடுதா பாரு. டேய், அதுவே கட் ஆகுதுடா, நான் எங்க கட் பண்ணேன்?
ஏங்க என்னாச்சும் என்னங்க அந்த ஓட்டம் பாரு கருவாடு இப்ப நான் கண்டி பார்த்துன்னு வச்சுக்க எங்க மறைஞ்சிட்டு இருக்கிறா.
தெரியல, செல்லு நான் தெரியல.
இது வரைக்கும் நான் வந்து மாட்டிக்கொண்டு சொல்வதை கேளுங்கள் ஐயா. அவளுங்க பொழைக்க தெரிஞ்சவளுங்க, அவளுங்க ஓடி விட்டாளுங்க. நீ மாட்டி கொண்டாய். நீ யாரு, என்ன ஊரு, என்ன பேரு, உன்னை யாரு அனுப்பிச்சது, எதுக்கு அந்த தவத்தை கலைக்க வந்த சொல்லிவிட்டால் உடம்புல உயிர் மிஞ்சம், இல்லை என்றால் அவர் கோபக்காரர்.
அதாவது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சரிகமப ஜீ தமிழிலே சீசன் 2 வின்னராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் புருஷோத்தமன் சொல்லக்கூடிய அருமை அண்ணா அவர்கள். ஏன்னா அவங்க ஊர் நாடகத்தை நான் போய் ஆடிக்கிறேன். அப்போ அவரை பார்த்தேன். அருமை அண்ணன் புருஷோத்தமன் சொல்லக்கூடிய சரிகமப ஜீ தமிழுடைய சீசன் 2 வின்னர் என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணன் பேராலே இதோ என் கம்பெனி இப்போது ஊர்வசி அடையக்கூடிய அருகாமல் கூடிய பூதியார் கிராமத்தை சேர்ந்து அம்மு என்கின்ற அவர்களுக்கு 500 ரூபாய் வழங்கினார்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.